ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு விடாமல் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது. அவர் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஓதுவாங்க அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. யார் சித்திகீன்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் விடாமல் ஓதுவார்கள். யார் ஆபீதாக இருக்கிறார்களோ, வணக்கசாலியாக இருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் தொடர்ந்து தாயிமாக ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓத முடியும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா நம்மை ஆபீதாக, நம்மை சித்திகீன்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம்.
ஆயத் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவன் மட்டும்தான் இலாஹ், வணங்குவதற்கு தகுதி அவன் அவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அல் ஹய்யுல் கய்யூம், ஹயாத்துள்ளவன், நீடித்து இருப்பவன், அவனுக்கு மௌத்து கிடையாது, ஹயாத்துள்ளவன். இந்த ஹய்யுல் கையும் இருக்கிறதே இஸ்முல் ஆலம்ங்கிறாங்க இந்த வார்த்தை. நான் பராத்தில் கூட சொன்னேன், இதை யார் ஓதி துஆ செய்கிறார்களோ அவர்களின் துஆ கபூலாகும்.